பெரியாரை முதல்ல முழுசாக படிச்சுட்டு பெரியாரை பற்றி பேசுங்க, பெரியாரை பற்றி எதிர்த்து எதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெரியாரை பற்றி முழுசாக படிக்காமையே அண்ணன் எல்லாத்தையும் இந்த கதரை விட்றாரு. இப்படியெல்லாம் பேச முடியும் என்னங்க? பெரியாரை முழுசாக நாங்கள் உள்வாங்கி தான் அவரை எதிர்க்கிறோம். நீங்கள் தான் பெரியார் என்ற பின்பத்தை கட்டமைச்சு பெரியார் என்ன பேசினாலும் முழுசாக பண்ண அவர் என்ன காமிக்கிறாங்களோ அதை மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறீங்க. ரங்கராஜ் பாண்டே தெளிவாக சொல்லியிருப்பார். அவரோட வருஷம் வருஷம் 10 எதை தான் பிரச்சனை வருதோ அதை தூக்கி விட்டே இருக்கிறாங்க. ஒரு போன வருஷம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா 20 பக்கம் காணாமல் போயிடும். ஏன்னா சர்ச்சையாக இருக்கிற தூக்கி விட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையாக அதில் அவங்க ஒழிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. அதை வெளியிட்டால் பெரியாரை பற்றிய பிம்பங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். நீங்கள் பெரியாருங்கிற பிம்பம் தமிழ் பெருங்கடலை இப்போ உங்கள் கடலுக்கு முன்னாடி நிற்க பெரியாரின் பெரிய பிம்பத்தை அழிச்சு வச்சு பார்த்து பின்னாடி தமிழுக்காக போகிற தலைவர்கள் எல்லாத்தையும் மறைச்சாச்சு. தமிழினுடைய கடலில் நீச்சல் அடிக்க வேண்டாம், ஒரு கடலில் காலை நனைச்சா போதும் உங்களுக்கு அத்தனை உண்மைகள் தெரியும். பெரியார் பின்பத்தை கடந்து போனீங்கன்னா ஒரு தலைவர் ரெண்டு தலைவர் தமிழுக்காக 10 தலைவர் 200 ஆயிரக்கணக்கான தலைவர்கள் தமிழுக்காக போராடிக்கிறாங்க. இவரோட பல மடங்கு போராடுறாங்க. அவர் எல்லாத்தையும் பெரியாரோட பின்பத்தை வச்சு மறைச்சாச்சு. பெரியார் வந்து எல்லாத்தையும் மறைக்கணும் அப்படிங்கிறத தந்தை வந்து தமிழ் சொல்ல மறக்க முடியாது, பெரியவர் அப்படிங்க மறக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு தந்தையினாலும் பெரியாரும் நம்ம பேர் தான் வரணும் அப்படிங்காக மற்ற அதில் கூட எவ்வளோ வஞ்சகம் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். மற்ற எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சாச்சு. தமிழ் மொழி எத்தனை இழிவு பேசிக்கிறாரு. பெரியார் போராடினா இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவரோட பல மடங்கு எங்கள் தலைவர் போராடுங்க எல்லாத்தையும் மறைச்சாச்சு. அதான் கொள்கையை தான், எங்களோட கொள்கையை தான். தமிழை தாயே இழிவுபடுத்தினாலும் அவளை வந்து என்னென்னு கேளு அப்படிம்பாங்க. எங்களுக்கு தமிழ், தமிழ் தாய், தமிழ் மண்ணு தான் எங்களுக்கு எல்லாம். அதை இழிவுபடுத்தினா யாராக இருந்தாலும் விட மாட்டோம். அடி அடி தான் அண்ணிலாம் கண்டிப்பாக செய்வோம். மன்னிச்சுங்க, எங்கள் கொள்கையில் குறுக்க வராது. எங்கள் கொள்கையில் ஒரு வாதியில் போயிட்டு இருக்கிறோம். எங்கள் மொழிக்காகவும் எங்கள் மண்ணுக்காகவும் குறுக்க வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான்.